தமிழ் விடுகதைகள் பகுதி மூன்று. குண்டு ராஜாவுக்கு குடல் முழுக்க பல், அது என்ன? மாதுளை. முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான், அவன் யார்? மின்சாரம். கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அவன் யார்? நிழல். உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? வெங்காயம். மரத்தின் மேலே தொங்குவது மலைப்பாம்பல்ல, அது என்ன? விழுது. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? பட்டாசு. பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன? வெண்டைக்காய். எங்க அக்கா சிவப்பு, குளித்தால் கருப்பு, அது என்ன? அடுப்புக்கரி. உங்களுக்கு சொந்தமான ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களே அதிகம் உபயோகிப்பார்கள். பெயர். வாயிலே தோன்றி வாயிலே மறையும் பூ, அது என்ன? சிரிப்பு.
வீட்டில் வளரும் என்னை திருடனுக்கு பிடிக்காது, அது என்ன? நாய். காலையில் வந்து விருந்தாளியை மாலையில் காணவில்லை, அது என்ன? சூரியன். கந்தல் துணி கட்டியவன் முத்து பிள்ளைகளை பெற்று மகிழ்ந்தான், அது என்ன? சோளக்கதிர். கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவது என்ன? உப்பு. ஓயாமல் இறையும் இயந்திரம் அல்ல, உருண்டோடி வரும் பந்து அல்ல, அது என்ன? கடல். நன்றி, வணக்கம்.